ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் tharasushyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
நிதி ஆயோக் கூட்டம், அதாவது திட்ட கமிஷனை எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி பதினான்குல அவர் வந்த உடனே எடுத்தது திட்ட கமிஷனை தான். நேரு கொண்டு வந்து எதுவும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவர் பண்ணாருன்னு விமர்சனமாச்சு. இன்று இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதை கண்டித்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு முதலமைச்சர்கள், எதிர்க்கட்சியை சேர்ந்த முதலமைச்சர்கள் புறக்கணித்திருக்கிறாங்க. இது என்ன மாதிரியான போராட்டத்தை போராட்டமாக இருக்கும்னு பார்க்குறீங்க? எத்தகைய தாக்கத்தை டெல்லிக்கு எதிராக இது உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கு காலையில பாண்டிச்சேரி முதலமைச்சரும் போக போறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. பாண்டிச்சேரி வந்து பிஜேபி கூட்டணி பிஜேபி கூட்டணி ஆளுகிற மாநிலம்.
ம் அவர் கூட்டணி கட்சிக்காரர் தானே?
அவரும் இல்லை நான் போக போறது இல்லைங்க.
ம்
அதாவது இதுல அடிப்படை என்னன்னா, நிதி ஆயோக்கு போனா ஏதோ எல்லாத்துக்கும் வந்து செக் போட்டு ரூபா கொடுத்துருவாங்க, வாங்கிட்டு வந்துடலாங்கிற மாதிரியான ஒரு வாதம் வந்து வலதுசாரி சிந்தனையாளர்களால் வைக்கப்படுகிறது. அதாவது போகாதனால உங்களுக்கு தான் நஷ்டம், உங்களுக்கு வந்து ஃபண்ட்ஸ் கிடைக்காது.
ம்
நேற்று கூட தொலைக்காட்சி விவாதங்களை இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அடிப்படையில என்னன்னாங்க, நிதி ஆயோக், என்ஐடிஐ, நிதி ஆயோக்னா என்னன்னா National Institution for Transforming India, இந்தியாவை மாற்றக்கூடிய தேசிய அமைப்பு. இதுதான் அதோட அர்த்தம். பழைய பிளானிங் கமிஷன் இல்லை இது. பழைய பிளானிங் கமிஷன்ல வந்து ஒரு அலோகேஷன் கொடுப்பாங்க. எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுல வந்து எம்ஜிஆர் முதல்வராக இருந்த போது பிளானிங் கமிஷன் வைஸ் சேர்மன் வந்து மன்மோகன் சிங், அதாவது ராஜீவ்காந்தி பிரதமர். சத்துணவு திட்டத்துக்கு நிதி கேட்கும் போது மன்மோகன் சிங் கொடுக்க மறுத்துட்டாரு. அப்படியெல்லாம் நாங்க திடீர் திடீர்னுலாம் நிதி கொடுக்க முடியாதுன்னு உடனே இவர் கோவம் வந்துருச்சு. இவர் புறக்கணிச்சுட்டு தமிழ்நாடு ஹவுஸுக்கு திரும்பிட்டார். அப்புறம் ராஜீவ்காந்தி தலையிட்டு சமாதானப்படுத்தி நிதி கொடுத்ததாக இதெல்லாம் என்னோட பத்திரிகை ஆரம்பகால அனுபவம்.
ம்
நெஞ்சுக்கு நெஞ்சில கலைஞர் எழுதியிருப்பாரு. அறுபத்தி ஒன்பது அவர் முதலமைச்சராகி முதல் முறை போறாரு.
ம்
அப்போ வந்து மொரார்ஜி தேசாய் வந்து நிதியமைச்சர். வறட்சி நிவாரணத்துக்கு ஏதோ நான் நிதி கேட்டேன், நெஞ்சுக்கு நெஞ்சில எழுதியிருக்காரு.
ம்
ஆனா நிதியமைச்சர் வந்து நான் என்ன பனங்காட்சி மரமா வீட்டுக்கு பின்னாடி நட்டு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு, அதுல இருந்து நான் திரும்பி வந்துட்டேன். இது கலைஞரோட அனுபவம். இதே மாதிரியான அனுபவம் மோடிக்கும் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு பிளானிங் கமிஷன்ல அவர் வந்து மாநிலங்களுக்கு சரியான நிதி பகிர்வு தர்றதில்ல, ஸ்டேட் ஸ்பெசிபிக் பட்ஜெட்லாம் நீங்க கொடுக்கறதே இல்லை, ஒட்டுமொத்த இந்தியான்னு பேசுறீங்க, அது ரொம்ப தவறு, மாநிலங்கள் வளர்ந்தா தான் இந்தியா வளர முடியும். இதெல்லாம் நம்ம சொல்ற மாதிரியே இருக்குல்ல.
ம் <laughs> ஆ.
மோடி ரெண்டாயிரத்தி மோடி வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல குஜராத் முதல்வராக சொன்னது. அதுக்கு பிறகு ஒரு மாடல்லாம், ஒரு பிபிபி எல்லாம் அவர், அதாவது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் மாடல், அதெல்லாத்தையும் வந்து அவர் பரிந்துரை செய்து அதெல்லாம் இருக்கு, ரெக்கார்ட்ஸ்ல எல்லாம் இருக்கு.
ம், ம்.
பிளானிங் கமிஷனை ஊத்தி மூடிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல ஊத்தி மூடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இவங்க தான் நித்தி ஆயோக் தான். நித்தி ஆயோக்
அப்ப நித்தி ஆயோக்குங்கிறது திட்ட கமிஷனுடைய பெயர் மாற்றம் இல்ல, பண்பு நலனே மாறுது.
பண்புனாலும் சுத்தமா மாறுதுங்க. நித்தி ஆயோக்கோட பிளானிங் கமிஷனுக்கு வந்து அலோகேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்குன்னா, நித்தி ஆயோக் வந்து guidance and re recommendation only.
ம், ம், ம்.
அது தெளிவாகவே அவங்க கொடுத்துருக்காங்க. கைடன்ஸ் தான் கொடுப்பாங்க. ஐயா இந்த பஸ்ல நீங்க ஏறினீங்கன்னா பத்திரமா வந்து பட்டுக்கோட்டைக்கு போய் சேர்ந்துடலாங்கிற கதை. பஸ் நல்லா இருக்கா, ஓட்ட உடசல் இல்லாம இருக்கா, போய் சேருமா, டிக்கெட்டு கம்மியா இருக்கா, கூட இருக்கா, இந்த கேள்விகள்லாம் அங்க விடையே கிடையாது.
போய் சேருமா, போய் சேர்ந்துருவோமா?
அதுக்கும் விடை கிடையாது. நிதி ஆயோக் வந்து ஒரு சும்மா ஒரு டீ பிஸ்கட் சாப்பிட்டுட்டு நமக்கெல்லாம் தெரிஞ்ச நிதி மேலாண்மையை பற்றி ஒரு ஆங்கிலத்திலேயோ இல்லை வந்து புரியாத வார்த்தைகள்லயோ வார்த்தை ஜாலங்கள்லயோ வந்து சொல்றதுதான்.
ஆ. ம்.
இதை தாண்டி அதுல எதுவுமே கிடையாதுங்க.
ம், ம்.
இதோட ஒரு கவர்னிங் கவுன்சில் இருக்கு, அது அப்பப்போ கூடுது.
ம்.
அது பிரதமர் வந்து பிரதமர் தான் ஒட்டுமொத்தமா தலைவர். முன்னாடியும் பிளானிங் கமிஷனுக்கும் பிரதமர் தான் தலைவர். இப்ப தமிழ்நாட்டுல திட்ட கமிஷன் இருக்கு. ஜெயரஞ்சன் வந்து ஆமா ஆமா
அது தமிழ்நாட்டுல மட்டும்தானே இருக்கு. மாநிலத்துக்கு என்று மெனக்கெட்டு க- கலைஞர் உருவாக்குனது தானே அது.
கலைஞர் உருவாக்குனதை ஜெய இன்னைக்கு வந்து ஜெயரஞ்சன் வந்து அவர் துணைத் தலைவர், முதலமைச்சர் வந்து தலைவர்.
ஆமா.
அவங்க தனியான ஆபீஸ் இருக்கு. ரெகுலரா வந்து அவங்க மீட் பண்ணி பட்ஜெட் அலோகேஷன்ஸ் பேசி அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களோட பேசி அது ஒரு தனி அமைப்புங்க. அப்படியான அமைப்பு இல்லை இது. இதோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா வந்து ஒரு திங்க் டேங்கா தான் இது செயல்படுது. திங்க் டேங்க்னா கருத்துருவாக்கங்களை உருவாக்குகிற ஒரு அமைப்பு. அப்படியான அமைப்பு இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் இருக்குங்க. டெல்லியில உட்கார்ந்து தான் பேசணுங்கிற அவசியமே இல்லை.
ம், ம்.
நீங்க எந்த மாநிலத்தை எடுத்தாலும் ஒரு பெரிய திங்க் டேங்க் இருக்கும். அப்புறம் போஸ்ட் பட்ஜெட் அனாலிசிஸ் அதை பண்ணி பிரயோஜனமே இல்லை. என்ன காரணம்னா பட்ஜெட் அலோகேஷன் முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்ப பட்ஜெட் அலோகேஷன் முடிஞ்சு போச்சுன்னா போஸ்ட் பட்ஜெட் அனாலிசிஸ் பண்ணி என்ன யூஸ் இருக்கு?
ம்.
அப்புறம் நிதி ஆயோக்கோட வெப்சைட்ல எடுத்து நம்ம படிச்சு பார்த்தோம்னா shared vision of national development priorities sectors and strategies இதான் சொல்லியிருக்காங்க. ஏதாவது புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்ப இந்தியாவில ஷேர்டு விஷன் இல்லாம என்ன பண்ண முடியும்? மாநிலங்களும் மத்திய ஆட்சியும் வந்து ஒரு ஷேர்டு விஷன் தானே வைக்க முடியும். அப்புறம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், முதல் பலி வந்து மோடியோட பீடத்துல கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் தான். அதாவது கூட்டு முயற்சியால் உருவாக்கப்படுகிற கூட்டாட்சி தத்துவம் அது சுத்தமா இங்க இல்லை. மம்தா பானர்ஜி ஒருபடி மேல போய் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பொருளாதார முற்றுகையுடன் புவியியல் தண்டனையும் விதிக்க விதி விரும்புகிறார்கள்னு சொல்றாங்க. புவியியல் தண்டனைன்னு எதை குறிப்பிடுறாங்கன்னா, மாநிலங்களை பிரிக்கணும் என்கிற ஒரு சிந்தனை மத்திய அரசுக்கு வந்திருக்கிறது.
ம், ம்.
அதுல வந்து முதல் பலியாக போறது வந்து வெஸ்ட் பெங்கால் தான். என்னன்னா அதுல வந்து பிஜேபிக்கு ஆதரவு இல்லை, தமிழ்நாட்டுக்கு அந்த தண்டனை வருமோங்கிற ஐயா எனக்கு ரொம்ப நாளா உண்டுங்க.
ம், ம், ம்.
அப்போ நிதி ஆயோக் மாதிரியான ஒரு அமைப்பு ஒரு பரிந்துரையை செய்து, அதாவது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட பரிந்துரை தான், பிரதமர் மனசுல என்ன விரும்புறாரோ அதை வந்து நிதி ஆயோக் பரிந்துரையா கொடுக்கும். அதுக்கு அந்த கூட்டத்தை பயன்படுத்திக்கிடுவாங்க, மினிட்ஸ்ல வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க. மம்தா என்ன சொல்றாங்கன்னா, அதுக்காக தாங்க நான் போறேன், இப்படி வரும்போது நம்ம எதிர்ப்பை காட்டணும், அது மட்டும் இல்லாம இந்த அமைப்பே வேஸ்ட்டு. இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பேசின கருத்தை அவங்களும் சொல்றாங்க, இந்த அமைப்பே வேஸ்ட்டு, பழைய பிளானிங் கமிஷன் நீங்க கொண்டாங்க.
ம்.
இப்படித்தான் இன்னைக்கு நடக்குது இந்த கூட்டம். இன்றைக்கு கூட்டத்துல மம்தா வந்து பெரிய அளவுக்கான சரவடிகளை கொளுத்துவார்கள் தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
இல்ல வந்து மாநில பிரிப்பு பற்றியெல்லாம் பேசினாங்கன்னா அது மாபெரும் பிரச்சனையாக மாறும்.
ம்.
அப்போ இன்னைக்கு தேதிக்கு திமுக பல்வேறு இடங்கள்ல வந்து போராட்டங்கள், மாவட்ட தலைநகரங்கள்ல போராட்டம், இன்னைக்கு முரசொலியில என்னென்ன முழக்கங்கள் அதுல எழுப்பணுங்கிற வரைக்கும் ரொம்ப டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் எதையோ ஒண்ணு எதிர்பார்த்து தான் ஒரு பெரிய நீண்ட நெடிய போராட்டத்துக்கு தயாரா இருக்கிற மாதிரி தெரியுது. வழக்கமான கண்டன கூட்டங்களுக்கு அந்த முழக்கங்களை வந்து அந்தந்த லோக்கலா இருக்கிறவங்களே அவங்க போட்டுக்கிறது தான்.
ம்.
ஒரு தமிழ்நாடு தழுவிய அளவுக்கு முரசொலி பத்திரிகையில என்னென்ன முழக்கங்கள் தான் எழுப்பணும் என்கிற அளவுக்கு வந்து கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கிறது இல்லை. ஆனா இன்றைய கண்டன போராட்டத்துக்கு வந்து அத்தகைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பெரிதாக பெரிய ஒரு பாதகமான விஷயத்தை பெரிதாக எதிர்பார்க்கிறது பிற மாநிலங்கள், பிஜேபி ஆளாத பிற மாநிலங்கள். ஏனென்றால் பாண்டிச்சேரி முதல்வர் போகாததையும் சூசகமா எதையோ ஒண்ணு உணர்த்துதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவர் போயிருப்பார்ல.
ம். ம். அப்ப வந்து ஏதோ ஒரு பெரிய பிரளயம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி நிதி ஆயோக்குங்கிற அமைப்பை தூக்கணும். மம்தா போன்றவர்கள் அதை முன்னெடுக்கிறாங்க. தமிழ்நாடு, கேரளாவும் அது கண்டிப்பா அவர்களுடைய குரலாக தான் ஒலிக்கும். மீண்டும் திட்ட கமிஷனை கொண்டு வாங்க அப்படிங்கிறது. நிதி ஆயோக்குங்கிறதே மாநிலங்களை ஒடுக்குவதற்கு, இவர்கள் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான அமைப்பா அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பரிந்துரை செய்வதற்கான அமைப்பு,
ம். கலந்து ஆலோசிக்கிறதுக்கான அமைப்பு இல்ல.
வேற ஒரு அதிகாரம் இல்லையே அவங்களுக்கு.
ம்.
கலந்து ஆலோசிக்கலாங்க, பட் பரிந்துரை தானே பண்ண முடியும். நீங்க ஆர்டிஐல கேட்டோம், போன இதுக்கு முந்தின ஆண்டுகள்ல இதை நித்தி ஆயோக் வந்து என்னென்ன டிஸ்கஷன்ஸ் பண்ணிச்சு, அதோட மினிட்ஸ் என்ன, என்னென்ன ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட். நீங்க ஒரு ஒரு அமைப்பு இருக்கு, அந்த அமைப்பு வந்து டிஸ்கஸ் பண்ணுதுன்னா அப்புறம் அந்த டிஸ்கஷன் பாயிண்ட்ஸ், நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், இதை எல்லாத்தையும் நம்ம வந்து எழுத்து வடிவுக்கு கொண்டு வந்துட்டு அடுத்த கூட்டத்துக்கு முன்னாடி பழைய போன கூட்டத்துல என்னென்ன நடவ போன கூட்ட தீர்மானத்துல என்ன நடவடிக்கை எடுத்தோம்னு சொல்லுவோம்ல, ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட், அதானே முக்கியம்.
ம்.
ஆனா ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்டே இல்லை.
ஆனுவல் ரிப்போர்ட் மட்டும்தாங்க இருக்கு. ஆனுவல் ரிப்போர்ட்ல நாங்க வல்லவர்கள், நல்லவர்கள், எல்லாத்தையும் திறம்பட செய்பவர்கள்னு தங்களுக்கு தாங்களே வந்து பாராட்டியிருக்காங்க.
ம், ம்.
இப்போ ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் ஏன் இல்லை?
ம்.
பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இன்னைய வரைக்கும் பல்வேறு கூட்டங்கள் நடந்திருக்குமே, எல்லாத்துலயுமே வந்து மாநில முதல்வர்கள், பெரிய தலைவர்கள் கலந்திருப்பாங்க. அதுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் என்ன? அடுத்த ஆண்டு வந்து அவற்றில் எத்தனை வந்து செயல் வடிவம் பெற்றன? இந்த கேள்விக்கான விடை பப்ளிக் டொமைன்ல இருக்கணும்ல. அது ஆர்டிஐல தரமாட்டேன்ட்டாங்க.
ம், ம்.
சரி, வேற எங்கேயாவது கிடைக்குமானா இல்ல. சரி, இன்னைய கூட்டத்துக்கான அஜெண்டா என்ன? நிகழ்ச்சி நிரல் இல்ல. நிகழ்ச்சி நிரல் வந்து ரொம்ப பொத்தாம் பொதுவா இருக்கு. என்னன்னா Viksit Bharat two thousand forty seven இதை பற்றி பேசுவது. அப்புறம் வந்து வோக்கல் ஃபார் லோக்கல், அது என்னன்னு எனக்கு புரியல. அது ஒரு அதாவது மோடி ராத்திரி படுத்து தூங்கும் போது அவருக்கு ஒரு சிந்தனை வரும் இல்லைங்களா, அதை வந்து அவர் எப்போதுமே அது பண மதிப்பிழப்பா இருந்தாலும் சரிதான், இல்ல வோக்கல் ஃபார் லோக்கலா இருந்தாலும் சரிதான், அதை வந்து இவங்க கிட்ட தள்ளி விட்டுருவாரு.
ம், ம். <laughs>
என்ன கூட்டங்க இன்னைக்கு நடக்குது அப்படின்னு கேட்க வேண்டியதுதான். ஐயா இந்த கூட்டம் நடக்குதுங்க, சரி ரைட்டு, இந்த தீர்மானத்தை போட சொல்லுங்க. அந்த கூட்டத்திலேயே செய்த பரிந்துரையை தான் நான் சொல்றேன், என் மீது வந்து அரசியல் ரீதியாக பழி சுமத்துகிறார்கள். இதுதான் வந்து எதிர்கட்சிகளின் வாடிக்கை.
ம், ம்.
தேர்தல் காலத்துல நடந்த கருத்து மோதல்களை எல்லாம் இப்ப நீங்க கொண்டு வரக்கூடாது, இனி அஞ்சு வருஷம் கழிச்சு தான் இதை பத்தி பேசணும். எப்படி பேசிட்டு போறார் பிரதமர்?
ம், ம், ம். கண்டிப்பா எதுவுமே ஒரு ஆக்கப்பூர்வமா இல்லாம ஒரு கணக்குக்காக இவங்க நடத்துறாங்க அப்படிங்கிற விஷயங்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க கூட ஃபெடரலிசம், கோஆபரேட்டிவ் இதெல்லாம் சொன்னீங்க. ஃபெடரலிசம்ங்கிறதையே நம்ம கான்ஸ்டியூஷன் வந்து ஒரு எச்சரிக்கையோடு தான் அணுகியிருக்கு. இப்போ அதாவது மாநில சுயாட்சிங்கிறதையும் அந்த பிரிவினைங்கிறதையும் ஒரு நுட்பமான புள்ளியிலிருந்து அச்சத்துடன் தான் நேர்காலத்திலேருந்தே இந்த சென்டர், டெல்லி சென்டர் வந்து அணுகுது அப்படிங்கிறாங்க. அம்பேத்கருமே ஸ்ட்ராங் சென்டர் அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்தி இருக்காருங்கிறாங்க. அதாவது மாநிலங்களுக்கான உரிமைகள் அப்படிங்கிற விஷயம் அவர்கள் தொடக்கத்திலிருந்தே அதிகமாக கொடுத்து விடக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் காங்கிரஸ் கட்சி நேரு காலத்திலிருந்தே அப்படி ஒரு விமர்சனம் இருக்கே. இப்போ பெரியார் அண்ணாவுடைய விமர்சனமே அதானே. இப்போ நம்ம மோடியின் மீதான விமர்சனம் தனியாக வைக்கிறோம். கான்ஸ்டியூஷன் இவங்க இயல்பாகவே மாநிலங்களுக்கு அதிகம் வேணாம், ஒரு வலிமையான மத்திய அரசு தான் பாதுகாப்புங்கிற அந்த ஒரு மனநிலை கான்ஸ்டியூஷன்லேயும் இருக்கு. அது காங்கிரஸ் ஜனதா யாரா இருந்தாலும் இருக்குங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கான்ஸ்டியூஷன் நிறைவேற்றப்படும் போது கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில என்ன பேசப்பட்டதோ அதுதான் வந்து intention of constitution maker. Constitution இருக்கிற வரியை விட கூட எது முக்கியமானதுன்னா கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில பேசுனது முக்கியமானது. அப்போ எதை வைத்து இந்த வலியுறுத்தப்பட்டதுன்னா, அப்போ இந்தியா பல சமஸ்தானங்கள், கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள். அப்ப நாடை வந்து அப்பதான் ஒருமை ஒருமைப்படுத்தியிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா நாட்டின் பல பகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கூட நாட்டோட சேரல. உதாரணமாக ஹைதராபாத், உதாரணமாக கோவா, இப்படி எத்தனையோ பகுதிகள் நீங்க சொல்லலாம். அப்போ ஐம்பதுல நமக்கு தேவைப்பட்ட விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாறுபடும்.
ம்.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காலகட்டத்துல எங்களோட கல்லூரி காலகட்டத்திலேயே வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி முழக்கத்தை நம்ம வச்சுட்டோம். சிம்பிள். அப்போ வந்து வெறும் பதினாலு மாநிலங்கள் இருந்த காலகட்டங்க, இன்னைக்கு டபுள். அப்ப பதினாலு மாநிலங்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்த ரீஜனல் ஆஸ்பிரேஷன்ஸ் வேற, இன்னைக்கு இருக்கிற ரீஜனல் ஆஸ்பிரேஷன்ஸ் வேற. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வந்து நம்ம கிட்ட ஒரு ஆக்ட், அதாவது கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு மத்திய மத்திய சட்டம் நேரு காலத்தில் நிறைவேற்றப்பட்டது. கனிம வளம் மாநிலங்களில் இருக்கும்போது அந்த கனிம வளத்தை வரி விதிக்கிற அதிகாரமும் அந்த கனிம வளத்தின் மீது உரிமை கொண்டாடுற அதிகாரமும் மத்திய அரசுக்கு இருக்கு.
ம்.
இதுதான் வந்து அந்த சட்டங்க. அப்ப எந்த அளவுக்கு நேரடியாக மாநில உரிமைகள் அது தலையிடுதுங்கிறது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். நேற்றைக்கு முன்தினம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்குது.
ஆமா ஆமா ஆமா. தமிழ்நாடு அரசு வர்சஸ் இந்தியா சிமெண்ட்.
கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசு வெர்சஸ் இந்தியா சிமெண்ட், அதாவது நம்ம ராயல்டி விதிக்கிறோம் இந்தியா சிமெண்ட்டுக்கு, ராயல்ட்டியை எதிர்த்து அவங்க போறாங்க. ஏன்னா ஏற்கனவே நாங்க வந்து மத்திய அரசு சட்டத்தின்படி வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம், நாங்க தனியார் ராயல்டி கொடுக்க முடியாதுங்கிறதா வழக்கு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட மனுதாரர்கள் அந்த வழக்குல இணைஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்கள், சுரங்க தொழில் செய்பவர்கள் எல்லாருமே அந்த இதுல இணைஞ்சிட்டாங்க. இணையும் போது வைக்கப்பட்ட வாதமே என்ன அப்படின்னா, ஸ்ட்ராங் சென்டர் வேணும், ஒவ்வொரு மாநிலமும் அதோட கனிம வளத்தின் மீது உரிமை கொண்டாட ஆரம்பிச்சா ஒரு ஒற்றுமைப்படுத்தப்பட்ட வலிமையான நாடா இருக்காது. இதுதான் வைக்கப்பட்ட வாதம். சுப்ரீம் கோர்ட் அதை ஏத்துக்கல. ஏனென்றால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கான்ஸ்டியூஷனை ஃபுல்லா படிச்சு பாருங்க, அப்படியான கான்ஸ்டியூஷன் இல்லை நம்ம கான்ஸ்டியூஷன், நெகிழ்வுத்தன்மையுடன் கூடியது.
ம்.
இது வந்து ஸ்ட்ரைட் ஜாக்கெட் கிடையாது, நெகிழ்வுத்தன்மையுடன் கூடியது.
ஆமா, ஃபிளெக்சிபிள் தான் அது.
அதுக்கான உதாரணம் நாற்பத்தி ஒன்பதும் ஐம்பதும்.
ம்.
நாற்பத்தி ஒன்பதாவது ஷரத்து வந்து லேண்டுங்கிறத ஜெனரலா டிஃபைன் பண்ணி எல்லா லேண்டும் வந்து மாநில அரசுக்குன்னு சொல்லிருச்சு. அப்ப லேண்டு, நிலம் என்பது மாநில அதிகாரத்திற்குள் வந்தால் அந்த நிலத்திலே இருக்கிற பொருள்களும் மாநில அதிகாரத்துக்குள்ள தான் வரும். ஒரே ஒரு ஜட்ஜ் மட்டும் மாற்று கருத்துங்க, நாகரத்னமா. எட்டு ஜட்ஜ் வந்து ஒரே கருத்து தான்,
ஆமா, அவங்க மட்டும் மாறுபட்டு சொல்லியிருக்காங்க.
அவங்க மட்டும் மாறுபட்ட கருத்து. அப்ப இன்னைக்கு வந்து மெஜாரிட்டி ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. அந்த இன்னும் ஒரு ஃபர்தர் டிஸ்கஷன் நமக்கு வந்து மேற்கொண்ட மேலதிக வாதம் வந்து புதன்கிழமை இருக்கு.
ம்.
இப்போ கனிம வளங்கள் மீது வரி விதிக்கிற அதிகாரம் மாநில அரசுக்கு தான் இருக்கு. மத்திய அரசு சில லிமிடேஷன்ஸ் கொடுக்கலாம், ஆனா அந்த லிமிடேஷன்ஸ் மாநில உரிமைகளை வந்து மறுப்பதாக அமையாது. இது வந்து நம்மளோட என்டையர் கான்ஸ்டியூஷனுக்கும் பொருந்தும். நாற்பத்தி ஒன்பதும் ஐம்பதும் ஒன்னோட ஒண்ணு இணைந்து போகிற விஷயங்கள் தான். அப்ப ராயல்டி என்றால் அது வந்து வரி இல்லை, ராயல்டி என்பது குத்தகைதாரர் கொடுக்கிற பணம்.
ஆமா ஆமா.
இப்போ எப்ப வழக்கு போட்டாங்களோ அதுல இருந்து ராயல்ட்டியை வந்து கொடுக்கணுங்கிற நிலைமை வருது. சரி, உங்க நீங்க வந்து குத்தகை விட்டுருக்கீங்க நிலத்தை, ஒரு பதினஞ்சு வருஷமா குத்தகை பணம் கொடுக்காம இருக்கான், சிவில் கோர்ட்ல கேஸ் போடுறீங்க, வழக்கு உங்களுக்கு சார்பா தீர்ப்பாகுது. அப்ப பதினஞ்சு வருஷமா அவன் கொடுக்காம இருக்கிற குத்தகை பணத்தையும் சேர்த்து தான் நீங்க கொடுக்கணும். அப்படிதான் தீர்ப்பு வரும்.
ம், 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 ம்.
நீங்க எந்த வழக்கு வேணாலும் எடுக்கலாம். ஈவன் தமிழ்நாடு அரசாங்கம் போட்டிருக்கிற போட்டிருந்த பல்வேறு வழக்குகள் தீர்ப்பும் இப்படிதான். அப்போ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து எழுபதுகள்ல இருந்து எண்பதுகள்ல இருந்து கொடுக்க வேண்டிய பணம் நிறைய நிலுவையில் இருக்கு. ஒரிசா வைக்கிற குற்றச்சாட்டே என்னன்னா, மோடி அரசாங்கம் வந்த பிறகு பத்து வருஷமா எங்களுக்கு ராயல்ட்டியே கிடைக்கலைங்க ரொம்ப, அதாவது நவீன் பட்நாயக் வச்ச குற்றச்சாட்டு. இப்ப பிஜேபி கவர்மெண்ட் ஒரிசா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேச, ராஜஸ்தான், சத்தீஸ்கர் வரிசையா பிஜேபி கவர்மெண்ட் எக்ஸப்ட் ஜார்க்கண்டை தவிர கர்நாடகா வரைக்கும் கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் எல்லாத்துலயுமே சுரங்க தொழிலும் சுரங்கமும் கனிம வளங்களும் இருக்கு. தமிழ்நாட்டிலையும் இருக்கு. என்னன்னா மைனர் மினரல் இப்ப நாற்பத்தொன்பது படி வியாக்கியானப்படி பார்த்தா அதுவும் வந்து தமிழ்நாடு அரசுக்கு தான் அந்த ராயல்ட்டியும் போகணும். இப்ப நம்மளோட லைம் ஸ்டோன் சுண்ணாம்புக்கல் ராயல்ட்டி நமக்கு வரணும். அதே மாதிரி வந்து மணல், அது மைனர் மினரல்ல இருக்கு, அது பற்றிய வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமா இந்தியாவோட மாநில அதிகாரங்கள் பற்றிய பார்வையவே வந்து இந்த வழக்கே மாத்திருச்சு. ரொம்ப டீட்டெயிலா இருக்கு அதுல.
ம், ம், ம்.
இப்போ பழைய பாணி, அதாவது கான்ஸ்டியூஷனே உங்களுக்கு புருஷன் தரல, கான்ஸ்டியூஷன்லேயே வந்து சென்டர் ஸ்ட்ராங் சென்டர் தான் வலியுறுத்தி இருக்காங்கன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு.
கண்டிப்பா. அப்ப அந்த பார்வையை வலதுசாரிகள் வைக்கிறதுங்கிறது அது உண்மை கிடையாது. அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அம்பேத்கர் அப்படி சொல்லியிருக்காரு, சொல்லியிருக்காரு.
அதுக்கு சமீபத்தை எடுத்துக்கிறது தான் இந்த வழக்கு.
ம், ம், ம். கண்டிப்பா.
நிறைய சுப்ரீம் கோர்ட் வழக்கு இருக்கு. அது என்னன்னா கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் நெகிழ்வுத்தன்மையுடன் கூடியது, அவ்வளவுதான்.
அது மட்டும் இல்லாம நெகிழ்வுத்தன்மை, அதை தான் சொன்னேன். எவ்வளவு அமெண்ட்மெண்ட்டுக்கும் ரெடியா இருக்கக்கூடியது. அது அப்படியே அது வந்து ஹோலி பைபிள் கிடையாது, பகவத்கீதை கிடையாது, அதுக்கு ஒரு புனிதத்தன்மை கிடையாது அப்படிங்கிற விஷயத்த வந்து மீண்டும் மீண்டும் நமது தீர்ப்புகள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அரசியலமைப்பு சட்டத்தை காண்பித்து இவர்கள் எதாச்ச அதிகாரத்தையும் மாநில ஒடு அரசின் மீதான ஒடுக்குமுறையும் நியாயப்படுத்தி விட முடியாதுங்கிறது ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்த தீர்ப்பை முன் வச்சும் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.